ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம சாப்பிட்ட உடனே செய்யக்கூடாத சில செயல்கள் என்னென்ன, என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் videos உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சாப்பிட்ட உடனே நம்ம பழங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. 2 மணி நேரத்திற்கு பிறகோ அல்லது உணவு எடுத்துக்கொள்ளும் 1 மணி நேரத்துக்கு முன்போ தான் பழங்களை சாப்பிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் பழங்களை சாப்பிட்டா வயிற்றுல வாயுவை உருவாக்கி உப்பசம் செய்துவிடும். உணவு செரிப்பதில் சிக்கல் ஏற்படுவதற்கு காரணம், பலர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். இது அதிகளவு அமிலங்களை உள்ளடக்கியதாகும். இது உணவில் உள்ள புரத மூலக்கூறுகளுடன் சேர்ந்து உணவு செரிப்பதில் பிரச்சனையை ஏற்படுத்தும்.
சாப்பிட்ட உடனே சிலர் பார்த்தீங்கன்னா இந்த சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ட உடனே பிடிக்கிற ஒரு சிகரெட் பார்த்தீங்கன்னா 10 சிகரெட் பிடிப்பதற்கு சமமாகும். இதனால் புற்றுநோய் வரும் அபாயம் அதிகமாக இருக்குது. சாப்பிட்ட பிறகு லேசான இறுக்கமான நீங்கள் ஆடைகளை அணிய வேண்டும். ரொம்ப இறுக்கமான பேண்ட்டையோ அல்லது பெல்ட்டையோ நீங்கள் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. சாப்பிட்ட உணவு உடனடியாக குடலுக்கு சென்று விழுவதால் சரியானபடி வேலை செய்ய முடியாமல் செரிமான கோளாறுகள் ஏற்படும். சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா குளிக்கும் பழக்கம் சிலருக்கு இருக்கும். இவ்வாறு நீங்கள் குளிக்கிறதால ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். உணவு செரிக்க தேவைப்படும் ரத்த ஓட்டம் குறைந்து வயிற்றில் உள்ள உணவின் செரிமானத்தை குறைக்கிறது. சாப்பிட்ட உடனே நடந்தீங்க அப்படின்னா உடலுக்கு நல்லது என பலர் நம்புகிறாங்க. இது தவறானது. இப்படி உடனடியாக நீங்கள் நடக்கிறதால உணவுல உள்ள சத்துக்களை உணவு மண்டலத்தால் எடுக்க இயலாமல் போய்விடும். சாப்பிட்ட உடனே தூங்கவும் கூடாது. இதனால் சரியாக செரிமானம் ஆகாது. வயிற்றுக்கு தேவையில்லாத வாயுவும் நோய்க்கிருமிகளும் வர இது வழிவகுக்கும். சாப்பிட்ட உடனே நீங்கள் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. இதனால் வயிற்று பிடிப்பு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.